Karate மாஸ்டராக அறியப்படக்கூடிய shihan hussaini நடிகர், வில்வித்தை வீரர், ஓவியர், சமையல் கலைஞர் என பன்முகத் திறமை கொண்டவர். 1986ஆம் ஆண்டு கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் கமலஹாசன் நடிப்பில் வெளியான புன்னகை மன்னன் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார் நடிகராக. 90 காலகட்டத்தில் பிரபல தனியார் தொலைக்காட்சியில் திடீர் சமையல் என்ற ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் பலருக்கும் அறியப்பட்ட முகமாக மாறியவர் hussaini. வீட்டிற்கு திடீரென உறவினர்கள் வந்துவிட்டால் அந்த அவசரத்துல அவர்களுக்கு சமையல் செய்வது எப்படி என்பதை மையமாக வைத்து வெளியான இந்த நிகழ்ச்சி அன்றைய காலகட்டத்தில் இல்லத்தரசிகளிடையே ரொம்பவே பிரபலமா இருந்தது. அதே போல கடந்த 2001ஆம் ஆண்டு வெளியான நடிகர் விஜயின் பத்ரி படத்தில் பாக்ஸிங் கோச்சராக நடித்திருந்தார். நடிகர் விஜய்க்கு குத்துசண்டை பயிற்சியாளராக நடித்து அசைத்திருப்பார். hussaini சில படங்களில் நடித்திருந்தாலும் பத்ரி படத்தில் அவர் நடித்த இந்த கதாபாத்திரம் அவருக்கு பெயர் பெற்றுக் கொடுத்தது. 3 முறை உலக கராத்தே போட்டியில வென்றிருக்காரு. உலக சாதனை, கிண்ண சாதனை என அடிக்கடி இவர் செய்யும் சாகச சம்பவங்களுக்கு பெரிய ரசிகர் கூட்டமே உண்டு. அரசியலில் ஜெயலலிதாவுக்கு மிக தீவிர ஆதரவாளராக அறியப்பட்டார். ஜெயலலிதாவின் கவனத்தை ஈர்க்க hussaini செய்த செயல்கள் ரொம்பவே வித்தியாசமானது. அதாவது சாலையில தன்னுடைய கையில் 101 கார்களை ஏற்றி அந்த நசுங்கிய கையில் வடிந்த ரத்தத்தின் மூலம் ஜெயலலிதாவின் உருவப்படத்தை வரைந்திருந்தாரு. இது ஜெயலலிதாவின் கவனத்திற்கு போனதும் அவர் ரொம்பவே அதிர்ந்து போனதாக சொல்லப்படுவதுண்டு. உடனே ஹுசைனிய நேர்ல அழைச்சி அவருக்கு அறிவுரையும் கூறியிருந்தாரு ஜெயலலிதா. அதே போல சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா சிறை சென்ற போது ஜெயலலிதா விடுதலையாக வேண்டும் என வேண்டி தன்னைத்தானே சிலுவையில அறைந்து பிரார்த்தனை செய்திருந்தாரு hussaini. ஜெயலலிதாவின் சிலையினை உருவாக்குவதற்காக 8 ஆண்டுகள் அவரோட உடல்ல இருந்து 24 பாட்டில் ரத்தம் எடுத்து அதை பாதுகாத்து வந்ததாகவும், அதோடு வில்வித்தை வீரர்கள் வீராங்கனைகள் 32 பேர் ரத்தம் கொடுத்ததாகவும் சொல்லியிருந்தாரு. ஆண்டுக்கு 100 மில்லி லிட்டர் வீதம் ஜெயலலிதாவின் 65வது பிறந்த நாளை குறிக்கக்கூடிய வகையில அவரோட உடம்புல இருந்து 6.5 லிட்டர் ரத்தத்தையும் வில்வித்தை மாணவர்களிடமிருந்து 4 லிட்டர் ரத்தத்தையும் சேர்த்து மொத்தம் 11 லிட்டர் ரத்தத்தை உறைய வச்சு ஜெயலலிதா சிலையை உருவாக்கினாரு hussaini. இதை அவரே ஒரு பேட்டியிலையும் சொல்லியிருந்தாரு. ஹுசைனியின் இது போன்ற செயல்களால ஜெயலலிதா ரொம்பவே அதிருப்திக்கு உள்ளானதாகவும் பல முறை அவரை கண்டிச்சதாகவும் hussaini பேட்டியில சொல்லியிருந்தாரு. கடந்த 2016ஆம் ஆண்டு தமிழக வில்வித்தை சங்கம் என்ற அமைப்பை தொடங்கி அங்கு பயிற்சியாளராகவும் செயல்பட்டு வந்தார். தன்னுடைய அதிரடியான மற்றும் வித்தியாசமான செயல்கள் மூலம் கவனம் பெறும் shihan hussaini தற்பொழுது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு காலமாகியுள்ளார்.